ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான சாய்ராம் வணக்கங்கள். நாம் மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் ஒவ்வொன்றாக சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு ஆறாம் பாடலை சிந்திப்போம். முதலில் பாடலை பார்ப்போம், பிறகு அதை பற்றி சிந்திப்போம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார், பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புறு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. ரொம்ப அழகான ஒரு உணர்ச்சி மிகுந்த பாடல்கள். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார், அதாவது வீடு பேற்றை அடைந்த நிலையிலும் கூட இருக்கக்கூடிய, இன்னும் உன்னை தொடர்ந்து வழிபாடு செய்திருக்கக்கூடிய உன்னுடைய அடியார்கள். இந்த பப்புன்றது பரப்பு, அது குறுகி வந்திருக்கிறது பரப்பு. பப்பர அப்படின்னா பரப்பு நிறைந்த அப்படின்னு எடுத்துக்கலாம். வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார். பந்தனைன பந்தம் என்பது தலை, நமக்கு தெரியும் நம்மளுடைய வினைகள். அந்த பந்தங்களை, அதாவது பந்தம் முற்றிலும் பற்றுகளை நீக்கி, பந்தனைன்னா அந்த பற்று, முற்றிலும் பற்றுகளை நீக்கி இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுகிற நிலை, அதுதான் வீடு பேரு. அதுதான் நம்ம சுவாமி சொல்றார், என்னுடைய என்னுடைய பக்தர் யாரு அப்படிங்கும்போது இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கின்றவன் எவனோ அவனே என்னுடைய பக்தன். நம்ம சுவாமியை என்ன சொல்றார், எது நல்லது எது தீயது அதெல்லாம் வந்து உனக்கு மனதுக்கு பிடித்தது மனதுக்கு பிடிக்காதது அதெல்லாம் கிடையாது. எது வந்தாலும் அதை இறைவனுடைய பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தி அதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி சொல்றார். அப்போ பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார். பந்தங்களை அறுத்து இந்த சமநிலையில் இருக்கக்கூடிய அவரும் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். மை தீட்டிய கண்களை உடைய பெண்களும் இவர்கள் எல்லாரும் உன்னை எப்படி வணங்குகிறார்கள், உன்னை எப்படி வழிபாடு செய்கிறார்கள் என்றால் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். மானிடர்களைப் போலவே அவர்கள் வணங்குகின்றார்கள். அப்போ மானுட மானுடராக இருப்பவர்கள் மானுடத்து இயல்பில் வணங்குவார். இவர்கள் மானுடத்தையும் தாண்டி அந்த வீடு பேறு என்ற நிலையை அடையக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றதும் எடுத்துக்கலாம். இந்த மைப்புரு கண்ணியர் அப்படின்னு வரும்போது இதற்கு இன்னொரு பொருளும் பெரியோர்கள் சொல்கிறார்கள். என்னன்னா, இறைவன் ஒருவன் தான் புருஷன், ஆத்மாக்கள் அனைவரும் பெண்கள். ஜீவாத்மா அப்படின்னா பெண்ணு, பரமாத்மா புருஷன். அதனால்தான் புருஷ சூக்தம். அந்த இடத்துல புருஷனை பற்றி சொல்லும்போது புருஷன் தான் சொல்கிறோம், இறைவனை பற்றி சொல்லும்போது. ஆக அனைத்து ஜீவர் ஜீவர்களும் தன்னை பெண்களாக பாவித்து கொண்டு இறைவனை அடையும் பொருட்டு அவர் மீது உள்ள பக்தியின் பெருக்கால் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார்கள். இப்போ பெண்கள் வணங்கும் போது அவர்களுடைய ஐந்து பாகங்கள் தரையிலே படுமாறு விழுந்து வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி வணங்குகின்ற மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். இவர்களெல்லாம் இப்படி வணங்குகின்றார்கள். அணங்கின் மணவாளா, உமையவளின் கணவனே, பார்வதியின் பதியே அப்படின்னு சொல்லி அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ். செப்பு அப்படின்னா கிண்ணம் அப்படின்றது சாதாரண ஒரு பொருள். தாமரை மலர்கள் விரிந்த நிலையில் கிண்ணங்கள் போல் இருக்கின்றன, அது ஒரு பொருள். செப்பு அப்படின்றதுக்கு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, அது ஒரு கீழே அகண்டும் மேலே குறுகியும் இருக்கக்கூடிய ஒரு கருவி, ஒரு சூதாடு கருவி அது செப்பு. அந்த செப்பை ஒத்து இருக்கின்ற கமலங்கள், தாமரை மலர்கள் மலர்கின்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்களால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. சேற்றிலே மலர்வதனால்தான் தாமரைக்கு வந்து பங்கஜம், பங்கயம் என்று ஒரு பெயர் உண்டு. அது அந்த சேற்றிலே மலர்கின்ற காரணத்தினால் வரக்கூடியது.
திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை ஆட்கொண்டு ஆண்டு அருள் புரியும். இந்த பிறப்பை நீக்கி எல்லாவற்றையும் என்னுடைய வினைகளையெல்லாம் நீக்கி இந்த பிறப்பை நீக்கி வீடு பேறு அடையச் செய்வாயாக, என்னை ஆண்டு அருள் புரிவாயாக, உன்னுடன் என்னை இணைத்து கொள்வாயாக, உன்னுடைய பாத கமலங்களில் என்னை சேர்த்து கொள்வாயாக, இப்படின்ற எண்ணத்தோடெல்லாம் அந்த பிரார்த்தனையை சொல்லி இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் என்னுடைய தலைவனே எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு முடிக்கிறார். ஆக ஒவ்வொருத்தரும் எப்படி வழிபடுறாங்க, சம பந்தங்களையெல்லாம் அறுத்து அனைத்தையும் சமநிலையில் நோக்குகின்ற அந்த உயர்ந்த நிலையில் இருப்பவர்களும் கூட, தலைகளையெல்லாம் நீக்கியவர் கூட, மைப்புரு கண்ணியர், மைதீட்டிய பெண்கள் மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அப்படின்னு சொல்லி, அப்படி இருக்கக்கூடிய இந்த உமையின் மணாளனே அணங்கின் மணவாளா, செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. முக்கியமான வேண்டுதல் என்ன வைக்கிறார்? இப்பிறப்பு அறுத்து. அதான் இந்த பாடல்ல முக்கியமான வேண் பிரார்த்தனை அதுதான். இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரிவாயாக எம்பெருமான் பள்ளி எழுந்த அருளாயே என்று நிறைவு செய்கிறார். நாமும் இத்துடன் இந்த பாடலை நிறைவு செய்வோம். ஜெய் சாய்ராம்.
Shanti Shanti Shanti.